Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் எலுமிச்சம்பழம் வாங்கி வச்சுருப்போம். எலுமிச்சம்பழத்தை வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழ தோலை குப்பையில் தான் வீசுவோம். இந்த டிப் உங்களுக்கு தெரிஞ்சால் இனிமேல் எலுமிச்சம்பழ தோலை குப்பையில் வீச மாட்டீங்க. அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கங்க. இதோட துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடரையும் சேர்த்துக்கங்க. இப்போது இதில் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சம்பழத்தோலை அந்த தண்ணியில் போட்டு விட்டுருங்க. இந்த தண்ணியில் 10 நிமிஷத்துக்கு இந்த எலுமிச்சம்பழத்தோல் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அப்போ தான் அந்த எலுமிச்சம்பழ தோலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கும். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது அந்த தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த லெமனை வெளியில் எடுத்துருங்க. வெளியில் எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த தண்ணியை ஊற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நிறைய இடங்கள்ல யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் சிங்க்கு, பாத்ரூம், டாய்லெட், அழுக்கு படிஞ்ச துணி, இதை எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே குக்கர் யூஸ் பண்ணுவோம். குக்கரில் காய், பருப்பு, நான்வெஜ்ஜு இதெல்லாம் வேக வைக்க யூஸ் பண்ணுவோம். குக்கரில் பருப்புலாம் வேக வைக்கும்போது பருப்பு அந்த மூடியிலேயே ஒட்டிக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த எண்ணெயை கையில் தொட்டு அப்படியே குக்கர் மூடியில் தேய்ச்சி விட்டுறணும். இந்த மாதிரி குக்கர் மூடியில் எண்ணெய் தடவி விட்டதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா குக்கர் மூடியில் கொஞ்சம் கூட ஒட்டாது. இந்த மெத்தட் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வாங்க இப்போ அந்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சூடான தோசைக்கல்ல காஃபி தூள் எதுக்காக போடுறோம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்து தோசைக்கல்லில் போட்டு விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இந்த மெத்தடை பண்ணணும். தோசைக்கல்லில் இருக்கக்கூடிய காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், காஃபி தூள் நல்லாவே சூடாகிட்டு இருக்கு. அடுத்ததாக நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு தான். நான் 5 கிராம்பு எடுத்திருக்கேன். இந்த கிராம்பை நல்லா தட்டி பவுடராக எடுத்துக்கங்க. நான் இந்த இடிக்கிற கல் வச்சு தான் தட்டி எடுத்துக்க போகிறேன்.
நாம் தட்டி எடுத்திருக்க இந்த கிராம்பு பவுடரை இந்த காஃபி தூளில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு தேவையான பக்குவத்துக்கு நல்லாவே வந்திருக்கு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. இது கூடவே நான் 2 பிரியாணி இலை தான் எடுத்திருக்கேன். இந்த பிரியாணி இலையை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கங்க. இந்த டிப் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே நம்ம எல்லார் வீட்லேயுமே கொசு அதிகமாக இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய கொசு மருந்துகள் அலர்ஜியை ஏற்படுத்தும். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இயற்கையான இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் கொசுவும் இருக்காது, உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இப்போது அடுத்ததாக ஒரு கற்பூரத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போது கற்பூரத்தை பற்ற வச்சு விட்டுடுங்க. இதிலிருந்து புகை கொஞ்சமாக தான் வரும். ஆனால் இதோட ஸ்மெல்லுக்கு ஒரு கொசு கூட வராது. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.